ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். magalir urimai thogai சம்மந்தமான ஒரு முக்கியமான தகவலை இந்த வீடியோவில் பார்த்துடலாம். இந்த மகளிர் உரிமை திட்டத்தில் 21 வயசுக்கு மேலே இருக்கிற திருமணமான சில எலிஜிபிலிட்டி இருக்கிற பெண்களுக்கு 1000 ரூபா நம்ம தமிழ்நாடு கவர்மெண்ட் கொடுத்துட்ருக்காங்க. இந்த திட்டத்தை செப்டம்பர் 15, 2023 ஸ்டார்ட் பண்ணாங்க. இந்த திட்டம் ஸ்டார்ட் ஆகும்போது மகளிர் உரிமை தொகைக்காக எல்லாருமே இதுக்காக அப்ளை பண்ணியிருந்தாங்க. ஆனால் நம்ம தமிழ்நாடு கவர்மெண்ட் குறிப்பிட்ட எலிஜிபிலிட்டி இருக்கிறவங்க தான் இதில் பயனடைய முடியும் அப்படிங்கிற ரூலை கொண்டு வந்தாங்க. இந்த திட்டத்தை ஸ்டார்ட் பண்ண சில மாதங்கள்லேயே இதில் தகுதி இல்லாத லட்சக்கணக்கான பேரை இந்த திட்டத்துலேருந்து ரிமூவ் பண்ணாங்க. இந்த மகளிர் உரிமை திட்டத்தோட ரூல்ஸ் படி என்னென்ன எலிஜிபிளாக இருந்ததுன்னா இந்த 1000 ரூபாய் வாங்கலாம் அப்படிங்கிறத இப்போ பார்த்துடலாம். இந்த திட்டத்தில் நீங்கள் 1000 ரூபா உரிமை தொகையை வாங்குறதுக்கு 21 வயசு நிரம்பி திருமணமான பெண்ணாக இருக்கணும். இந்த திட்டத்தில் அவங்க சொல்கிற ரெண்டாவது பாயிண்ட் என்னென்னா, உங்களோட 1 இயர் சேலரி 2.5 லட்சத்துக்குள்ளே இருக்கணும். ஒருவேளை 2.5 லட்சத்தை தாண்டி இருந்ததுன்னா இந்த ஸ்கீமுக்கு நீங்கள் எலிஜிபிள் இல்லை அப்படின்னு சொல்கிறாங்க. இதில் அவங்க சொல்கிற மூணாவது பாயிண்ட் என்னென்னா, உங்களுக்கு 5 ஏக்கருக்கு குறைவாக நன்செய் நிலம் இருக்கணும், இல்லை 10 ஏக்கருக்கு குறைவாக புன்செய் நிலம் இருந்ததுன்னா இதுக்கு நீங்கள் தகுதியானவங்க. இதில் அவங்க சொல்கிற நாலாவது பாயிண்ட் என்னென்னு பார்த்தோம்னா, நீங்கள் மத்திய மாநில அரசில் எந்த ஒரு கவர்மெண்ட் ஜாப்லேயும் இருக்கக்கூடாது, பேங்கில் வேலை பார்க்கக்கூடாது, உள்ளாட்சி கூட்டுறவு சார்ந்த அமைப்புகளில் நீங்கள் வேலை பார்த்துருக்கக்கூடாது. இதில் அவங்க சொல்கிற அஞ்சாவது பாயிண்ட் என்னென்னு பார்த்தோன்னா, உங்கள்கிட்ட உங்களோட சொந்த பயன்பாட்டுக்காக நீங்கள் 4 வீலர் வச்சுருக்கக்கூடாது. அப்படி இருந்ததுன்னா இந்த உரிமை திட்டத்தில் உங்களுக்கு பயனடைகிறதுக்கு உங்களுக்கு தகுதி இல்லை அப்படின்னு சொல்கிறாங்க. இதில் அவங்க சொல்கிற ஆறாவது பாயிண்ட்டுனா, ஏதாவது ஒரு சமூக நலத்திட்டத்துலேருந்து உங்களுக்கு ஓய்வூதியம் வந்தாலோ, இல்லை கவர்மெண்ட்டில் வேலை பார்த்து உங்களுக்கு ஏதாவது ஒரு ஸ்கீம் மூலமாக ஓய்வூதியம் வந்தாலோ இந்த திட்டத்துக்கு நீங்கள் தகுதி இல்லாதவர். இதில் முக்கியமான இன்னொரு விஷயம் என்னென்னு பார்த்தோன்னா, அதாவது கவர்மெண்ட் ஜாப்பில் உங்கள் ஹஸ்பண்ட் வேலை பார்த்துருந்து அவர் ஓய்வூதியம் வாங்கினாலும் உங்களுக்கு இந்த ஸ்கீமில் எலிஜிபிள் இல்லை. மகளிர் உரிமை திட்டத்தில் கவர்மெண்ட் உங்களுக்கு 1000 ரூபா டெபாசிட் பண்ணுன்னா இந்த எலிஜிபிள்லாம் உங்களுக்கு இருக்கணும். இந்த எலிஜிபிள்லாம் உங்களுக்கு இருக்கிற பட்சத்தில் நீங்கள் தாராளமாக மகளிர் உரிமை திட்டத்தை வாங்குறதுக்கு அப்ளை பண்ணலாம். இதெல்லாம் ஏன் இப்போ உங்கள்கிட்ட சொல்லிகிட்டு இருக்கேன்னா, இந்த திட்டத்தில் ஒரு ரீசெண்டாக ஒரு update ஒன்று வந்திருக்கு. அதாவது தேவையில்லாதவர்கள்லாம் இந்த திட்டத்தில் பயனடைஞ்சிட்ருக்காங்க, அவங்களையெல்லாம் மறுபடியும் நீக்க போகிறோம் அப்படின்னு கவர்மெண்ட்லேருந்து சொல்லியிருக்காங்க. ஏற்கனவே லட்சக்கணக்கான பேரை நீக்கியிருந்தாங்க அப்படின்னு சொல்லியிருந்தோம். இது இன்னும் அதிகமாக ஆகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. நீங்கள் மகளிர் உரிமை திட்டத்துக்கு அப்ளை பண்ணிங்கன்னா உங்களோட ரேஷன் கார்டை வச்சே நீங்கள் இந்த திட்டத்துக்கு எலிஜிபிளா அப்படின்னு கண்டுபிடிச்சிருவாங்க. இருந்தாலும் இந்த எலிஜிபிள்லாம் நமக்கு இருக்கான்னு ஒரு தடவை செக் பண்ணிக்கோங்க. இந்த உரிமை தொகை வாங்குறதுக்கு இப்போ இதில் ஒரு புதுசாக ஒரு சிக்கல் வந்திருக்கு. அதாவது நீங்கள் எங்கே உங்களோட ரேஷன் கார்டு பொருட்கள்லாம் வாங்குறீங்களோ அந்த முகவரியிலேயே உங்களோட ரேஷன் கார்டு இருக்கணும். சில பேர் ரேஷன் கார்டோட அட்ரஸ் ஒரு இடத்துல இருக்கும், அவங்க வாங்குகிற பொருட்கள் ஒரு இடத்துல இருக்கும். இப்படி உங்களோட ரேஷன் கார்டு அட்ரஸை ஒரு இடத்துல வச்சுக்கிட்டு நீங்கள் ரேஷன் கார்டை பொருளெல்லாம் வேறு ஒரு இடத்துலேருந்து வாங்கினீங்கன்னா உங்களுக்கு நீங்கள் வாங்குகிற 1000 ரூபா உரிமை தொகையை ரத்து பண்ணுறதுக்கான வாய்ப்பு அதிகமாக இருக்குன்னு சொல்லியிருக்காங்க. ஒருவேளை தவிர்க்க முடியாத சில காரணங்களால் நீங்கள் வேறு இடத்துக்கு மாறி போயிருக்கலாம். அதுமாரி மாறி போயிருந்தீங்கன்னா அங்கே என்ன அட்ரஸ் இருக்கோ அந்த அட்ரஸை உங்கள் ரேஷன் கார்டுலேயும் மாற்றியங்க. அப்படி மாற்றுற பட்சத்தில் உங்களோட மகளிர் உரிமை தொகையை வாங்குறதுல எந்த ஒரு சிக்கலும் வராது.
இதெல்லாம் ஏன் இப்போ சொல்லிகிட்டு இருக்கேன்னா, திரும்பியும் இதுக்கான கள ஆய்வில் அவங்க செயல்பட போகிறதா சொல்லியிருக்காங்க. ஸோ உங்கள் ரேஷன் கார்டு எந்த அட்ரஸில் இருக்கோ அங்கேயே அதற்கான ரேஷன் பொருளையெல்லாம் வாங்குங்க. இல்லைனா உங்கள் ரேஷன் கார்டுக்கு ஏதாவது ஒரு ப்ராப்ளம் வர கண்டிப்பாக வாய்ப்பு இருக்குது. ஸோ கரெக்டாக பயன்படுத்துங்க. இந்த தகவல் உங்களுக்கு பயனுள்ள தகவலாக இருந்திருக்குன்னு நினைக்கிறேன். வீடியோ யூஸ்ஃபுல்லாக இருந்துன்னு நினச்சிங்கன்னா வீடியோ ஷேர் பண்ணிட்டு நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க.